வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ட்ராவுக்கு உண்டான ஃபார்முலாஸ் நம்ம கொடுத்துருந்தோம், guessings கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஏழு ஓகேங்களா. தொள்ளாயிரத்தி ஏழுக்கு நமக்கு எந்த மாதிரி வெற்றி வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். பெண்டிங் டார்கெட்டில் இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு. தொள்ளாயிரத்தி ஏழுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் முப்பத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருச்சு. பி போர்டில் சைபர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஐம்பத்தி மூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஓப்பன் ஆயிருச்சு. ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த சைபர் இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. ரெண்டுமே பாருங்கள், இது முப்பத்தி நாலு நாள், இது ஐம்பத்தி மூணு நாள். ரொம்ப நாள் வந்து லாங் பெண்டிங்கில் இருந்தது, இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி ஏழு இன்றைக்கி result. நம்ம சைபர் வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்து ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்ததுனால நம்ம அது கணக்கில் வைக்கல. ஸோ பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு எழுபத்தாறு பதினேழு எழுபத்தொன்று இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு டபுள்ஸ் வந்து எழுபத்தி ஏழு நம்ம கொடுத்தோம். அதாவது ஏழாம் நம்பர் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வச்சிருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூட செட் ஆகாமல் மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. அதேமாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மை டார்கெட்டில் ஒரு பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு பாருங்கள். அறுபத்தி ஏழும் ஒரு பதினேழு நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது சைபர் ஏழு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து வின்னிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா board மாறாமல் வெற்றி கிடைக்கும். தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஏழு தான் இன்றைக்கி result. நமக்கு ஏழாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்துருக்குது. நீங்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசி மிஸ் ஆயிடுச்சு. அறுபத்தி ஏழு பதினேழு இருபத்தி ஏழு நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஏழு ஓகேங்களா. சைபர் ஏழுக்கு நம்ம பாருங்கள் ஒரு அறுபத்தி ஏழு இது வந்து மிஸ்ஸிங் தான், இருபத்தி ஏழு மிஸ்ஸிங் தான், பதினேழு மிஸ்ஸிங் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஏழு தான் ஓகேங்களா. நம்ம பதினேழும் கொடுத்துட்டோம், இருபத்தி ஏழும் கொடுத்துட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சைபர் ஏழு அப்படிங்கிறது இன்றைக்கி பிசியாக வந்துருச்சு. அது நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் நானூற்றி ஏழு ட்ராவுக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஆறு வந்து இருபத்தொம்போது நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள், சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் ஒரு மூணாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் அஞ்சு வந்து நாற்பத்தி ஏழு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் சைபர் வந்து ஐம்பத்தொம்போது நாள், மூணு வந்து முப்பத்தாறு நாள், ரெண்டு வந்து பதினேழு நாள், நாலு வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தெட்டு, எண்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, முப்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஏழு அல்லது ரெண்டுக்கு தான் அதிகப்படியாக சான்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். ஏன்னா நமக்கு ஏழாம் நம்பர் இன்றைக்கி கேமில் வந்திருக்கு, அது பவரோட சேர்த்து வந்தாலும் வரலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு நம்பர் உங்கள் கணக்கில் வருதா இந்த பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் இந்த ஒரு நம்பர் கண்டிப்பாக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கும் இதே மாதிரி மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பாருங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல் போர்டில் ஏழு ரெண்டு நம்ம கணக்கில் ஸ்ட்ராங்காக வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா மூணாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இப்படி தான் வருது. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணு அல்லது எட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் கொடுக்குறேன். இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். எட்நூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி இருபத்தி மூணு, அறுநூற்றி இருபத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி மூணு, அறுநூற்றி எழுபத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி முப்பத்தேழு, இரநூத்தி முப்பத்தெட்டு, இரநூத்தி எண்பத்தி மூணு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தாறு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி இருக்குன்னு பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.